நீங்க மூவி பார்க்கறதுக்காக அடிக்கடி தேட்டருக்கு போற பர்சனா? அப்ப இந்த வீடியோ உங்களுக்கானது. ஹாய், ஹலோ எவ்ரிஒன், நான் உங்க அட்வொகேட் பிரதீபா. இன்னைக்கு சட்டமும் நானும் சீரீஸ்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேஸ்ல பத்தி தான் பார்க்க போறோம். ரீசெண்ட் டேஸ்ல பெங்களூர் கன்சூமர் கோர்ட்ல நடந்த ஒரு கேஸ் தான் இது. பெங்களூர்ல ஒரு பர்சன் PVR சினிமாஸ்ல மூவி பாக்கறதுக்காக டிக்கெட் புக் பண்ணிருக்காரு. ஃபார் எக்ஸாம்பிள், our ticket book பண்ண ஷோ டைமிங் வந்து 3 ஓ கிளாக் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஆனா அவருக்கு எப்போ ஷோ டெலிகாஸ்ட் பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நியர்லி ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு தான் வந்து ஷோவே டெலிகாஸ்ட் ஆயிருக்கு. அப்ப அந்த ஹாஃப் அன் ஹவர் PVR cinemas வந்து என்ன டெலிகாஸ்ட் பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அட்வர்டைஸ்மெண்ட் மட்டுமே. அதாவது 20ல இருந்து 25 நிமிஷங்கள் வந்து வெறும் விளம்பரத்தை மட்டுமே வந்து டெலிகாஸ்ட் பண்ணிருக்காங்க. சோ டென்ஷன் ஆன கஸ்டமர் வந்து பெங்களூர் கன்சூமர் கோர்ட்ல கேஸ் ஃபைல் பண்ணிடுறாரு. அப்படி என்ன அவர் கேஸ் ஃபைல் பண்ணிருந்தாருன்னா, PVR cinemas வந்து நியர்லி 20 to 25 minutes வந்து என்னோட டைமை வந்து வேஸ்ட் பண்ணிட்டாங்க, என்ன வந்து டிப்ரெஷன், இதனால நான் வந்து மன உளைச்சலுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி கேஸ் ஃபைல் பண்ணிருக்காங்க. அதுக்கு பெங்களூர் கன்சூமர் கோர்ட்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி உங்களோட பெனிஃபிட்ஸ்க்காக கஸ்டமரோட டைமை வந்து நீங்க வீணடிக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால PVR சினிமாஸ்க்கு வந்து 1 லேக் ஃபைன் வந்து இம்போஸ் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம கேஸ் ஃபைல் பண்ணவங்களுக்கு கேஸ் நடத்துறதுக்கான செலவான காசும், அது மட்டும் இல்லாம 20,000 வந்து காம்பன்சேஷன் நீங்க அவங்களுக்கு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு டிக்ளேர் பண்ணிடுறாங்க. இந்த மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது அடிக்கடி தியேட்டர் போய் மூவி பாக்குற பர்சன்ஸா இருந்தா அவங்கள இந்த வீடியோல டேக் பண்ணுங்க. For more legal updates, follow me. Thank you.